ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி வந்து ஜென்ரேட் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் ஏஐ அனிமேஷனாக மாற்ற போகிறோம். இந்த ஏஐ வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராம்ப்ட் மட்டும் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த ஏஐ வெப்சைட்டை உங்களுக்கு வந்து கேப்ஷன் ஆட் பண்ணுறோம், அதேமாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துரும், வாய்ஸ் ஓவரும் இதுவே ரெடி பண்ணுறோம். அதேமாதிரி அனிமேஷனுக்கும் இதே ஸ்லைட் போட்டுரும். இதை வந்து எல்லாமே மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து இதை கொடுத்துரும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ஸ்டோரி இருக்கணும். அப்படி இல்லைனா நரேட் பண்ண தெரியலனா கவலை இல்லை. ஏன்னா நம்ம நம்மக்கிட்ட இருக்குது சாட் ஜிபிடி. சாட் ஜிபிடி கிட்ட வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டோரி வந்து நரேட் பண்ண சொல்ல போகிறோம். அது வந்து நரேட் பண்ணி ஒரு ஸ்டோரி கொடுக்கும். அந்த ஸ்டோரியை எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த ஸ்டோரி டாட் காம் அப்படின்ற ஒரு ஏஐக்கு வந்து நம்ம பேஸ்ட் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு வீடியோ வந்து மெர்ஜ் பண்ணி அழகாக கொடுத்துரும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரோஸ் மில்க் வச்சு ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட் ஜிபிடி கேட்டேன். அது எனக்கு ஒரு ஸ்டோரி கொடுத்தது. அதை நான் வந்து இப்போ காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டோரி டாட் காம்க்கு போய்க்கலாம். வெப்சைட் உள்ள போனோடனே நீங்கள் எதனா ஒரு மெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிட்டோடனே கீழே ஜென்ரேட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ராம்ப்ட் போடுற மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி லாங்குவேஜ் வந்து என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி லேண்ட்ஸ்கேப்பாக போர்ட்ரேட்டாக இந்த ஃப்ரேமும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லேண்ட்ஸ்கேப் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் காப்பி பண்ண அந்த ஸ்டோரியை வந்து இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்டோரி வந்து ஜென்ரேட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாக வந்து ஜென்ரேட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும். நான் ஜென்ரேட் பண்ண வீடியோவை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா சைட்லேயே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ வந்து செமையாக இருக்கும். இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ண இந்த ரோஸ் மில்க் பாய்ஸ் அப்படின்ற இந்த ஸ்டோரியை நம்ம இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
த ரோஸ் மில்க் பாய்ஸ் அப்படின்ற இப்போ நம்ம நரேட் பண்ண இந்த ஸ்டோரியும் அதே மாதிரி இந்த வெப்சைட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.